ஆனா எண்ணம் ரொம்ப மோசமா இருந்தது, செயல் பாடாவதியா திருடிட்டேன். இது மூணு உங்ககிட்ட ஒன்னா இல்ல. சோ நீ you are under arrest, போயிடு நீ முதல்ல. ஸ்ட்ரைட்டா அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாச்சு. ஆனா இவன்ட்ட எல்லாம் ஒன்னாவே தான் இருந்தது. திருடனா இருந்தா கூட தான் திருடன் தான் சொல்றான், உண்மையை மட்டும் தான் சொன்னான். செயல் திருடி இருந்தா கூட ஒன்னாதான் இருந்தது. ஆனா அவன் வார்த்தை ஃபுல்லா உண்மையாவே சொல்லி பழக்கம். மாட்டினாலும் ஆமான் தான் சொன்னான், மாத்தி சொல்லல. அமைச்சருக்கு தேவையான எல்லா குவாலிட்டியும் உங்ககிட்ட இருக்கு. இன்னிலிருந்து உன்னை நாட்டின் அமைச்சரா உன்னை நியமிக்கிறேன், இனிமேலும் அந்த உண்மையை கரெக்டா பிடிப்பியான்னார். அழுதுட்டான். அப்ப நினைச்சு பார்த்தான் அந்த பெரியவரை, ஆஹா, ஒரு உண்மை நல்லதை கெட்டியமா பிடிச்சா, ஒரு உண்மைய நல்லதை கெட்டியமா பிடிச்சா அது தூக்கி வச்சு அழகு பார்க்குன்னு சொன்னாரே, என்னுடைய எல்லா கஷ்டமும் விடிஞ்சு போச்சு இந்த பொசிஷன்ல. Hello all boys and girls, இதுக்கு மேல உன் நாக்கு எதை மட்டும் சொல்லணும்? ஆ? எது எதை மட்டும் சொல்லணும்? இந்த உலகத்திலே உலகமகா பிச்சைக்காரன் யார் தெரியுமா? ஹலோ, உலகமகா பிச்சைக்காரன் சொல்றேன் தப்பா நினைக்காத. உலகமகா பிச்சைக்காரன் யார் தெரியுமா? நானும் உன்ன மாதிரி ஸ்டூடெண்ட் தான், படிக்கத்தான் வந்தேன், ஆனா எனக்கு மூளை இல்ல, உனக்கு ரொம்ப மூளை இருக்கு, எக்ஸாம் நேரத்துல உன் பேப்பரை காமிடா பார்த்து பார்த்து எழுதுறேன்னு கெஞ்சுறான் பாத்தியா, அவன் தான் உலக மகா பிச்சைக்காரன். இன்னொருத்தனை பார்த்து காப்பி அடிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே பிச்சைக்காரங்க. ஹலோ, I think so மழையூர்ல அப்படி அவ்வளவு கேவலமான ஆட்கள் இருக்க மாட்டேன்னு நம்புறேன். எஸ், அப்படியே இருந்தாலும் மாத்திக்கணும். எஸ் சார், பதினஞ்சு மார்க் தான் சார் எடுத்தேன், ஃபெயில் தான், ஆனா அது என்னோடது, நான் யாரையும் பார்க்கல. அடுத்த டெஸ்ட் முப்பத்தஞ்சு பாஸ் பண்ணிட்டேன், ஜஸ்ட் பாஸ் தான், ஆனா அத்தனை என்னோடது சார். அறுபது மார்க் என்னால அவ்வளவுதான் வாங்க முடியும் ஃபைனல்ல, ஆனா அறுபது என்னோடது. சொல்லி பாரியா, அந்த ஸ்பீடு அந்த வேகம் காலேஜ்ல வேற லெவல் உனக்கு. பிளஸ் ஒன் பிளஸ் டூ காலேஜ்ல எல்லாம் உன்னோடதா இருக்கணும். அந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எஸ், எல்லாத்துலயும் உண்மையா மட்டும்தான் இருக்கணும், இன்னொரு லெவலே கிடையாது. Yes yes yes, very good. One three one four one. யாராவது ஒருத்தர் ஹெச்எம்ட்ட ஆல்மோஸ்ட் க்ளோசிங் ஸ்டேஜ் வந்தாச்சுன்னு மட்டும் இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் sir. Just information to the H M. Right, all my dear students, இப்போ இவ்வளவு நேரம் உன்னையும் என்னையும் சந்திக்க வச்சதுக்காக first thanks to H M sir. We have to give lot of thanks to H M. And நீ டென்த் வரையும் வந்துட்ட, லெவன்த் டுவெல்த் வரையும் வந்துட்டேன்னு ஊருக்குள்ள உனக்கு மதிக்கிறாங்கன்னா அந்த நாலேஜ் இங்க யாரு கொடுத்துட்டு இருக்கா? யாரு? We have to give lot of thanks to all the teachers. ஆஹா, பத்தாது பத்தாதியா, எப்படி பத்தும் டீச்சர்ஸ்? எஸ், ஹலோ, உன்னோட டீச்சர்ஸ் பத்தி உனக்கு தெரியாது. இன்னிலிருந்து உன் டீச்சர்ஸுக்கு ஃபுல் கோஆபரேஷன் கொடுத்தாகணும். என்னது? வெறும் கோஆபரேஷன் சொல்ல என்ன சொன்ன? ஏன் தெரியுமா? கோவிலுக்கெல்லாம் போயிருக்கியா? கோவில்ல தெய்வம் கல்லாலான சிலையா இருக்கு, பாத்திருக்கியா இல்லையா? அதே ரகமான கல்லை கீழே படிக்கட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, பாத்திருக்கியா இல்லையா? இப்ப இந்த கல் அந்த கல்லை பார்த்து கேக்குது, என்ன மாதிரி நீயும் ஒரு கல்லு தான், ஆனா உன்னை மட்டும் அபிஷேக ஆராதனை பண்ணி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, என்னை மட்டும் மிதிச்சுட்டு போறாங்களே. நியாயமான கேள்வியா இல்லையா? இப்ப உள்ள இருக்கிற கல்லு பதில் சொல்லுது, என்ன மாதிரி உன்னையும் மதிப்போட மாத்துறதுக்கு தான் அறுக்கிற மிஷின், அடிக்கிற சுத்தியல், உளி ஆணியெல்லாம் எடுத்துட்டு உன் பக்கத்துல வந்தது. நீ கொஞ்சம் கூட கோஆபரேட் பண்ணாம அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத, நாங்கெல்லாம் அப்படியாக்கு இப்படியாக்குன்னு ரொம்ப செலுத்திக்கிட்ட. உன்னை வேற என்ன பண்றதுன்னு தெரியல, பீஸா கட் பண்ணி வெளியில போட்டாங்க. உலகமே பாக்குற அளவுக்கு தெய்வமா இங்க நிக்கிறேன்னா எத்தனை அடிய வாங்கியிருப்பேன், எவ்வளவு வலிய தாங்கி இருப்பேன்னு உனக்கு தெரியுமா? இதான் டாப் சீக்ரெட் my dear. யாரு full cooperation to the teachers பண்ண தெரியுதோ அவங்க ஜெயிப்பாங்க. ஏன் தெரியுமா? கொஸ்டின் பேப்பர் எப்படி வரும் அப்படிங்கறது நல்லா தெரிஞ்சவங்க யார் இங்க? ஆ? நீ எந்த லட்சணத்துல இருக்கேன்னு யாருக்கு தெரியும்? உன்னை அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க வச்சு கரை சேர்க்க தெரிஞ்ச டெக்னிக் யாருக்கு தெரியும்? ஃபுல் கோஆபரேஷன் கொடுத்தாகணும் நீ. இன்னிலிருந்து இந்த கேம்பஸ் உனக்கு ஸ்கூல் கேம்பஸ் இல்ல, it's a military campus. என்னது? மிலிட்டரி கேம்பஸ்ல கமாண்டர் சொல்றாரு, டேய் ஏறுற மேல, என்ன பண்ணும்? மேல ஏறி இருக்க பார்த்துட்டு குதினா that's all, அவ்வளவுதான். மாத்தி கீத்தி பண்ண அங்க இருக்க முடியுமா? அதே மாதிரி இங்க யார் உனக்கு கமாண்டர்ஸ்? யாரு? படிச்சுட்டு வந்தா, எழுதிட்டு வந்தா, செஞ்சுட்டு வந்தா, செய்யாத என்ன? That's all, அவ்வளவுதான். அப்படியே ஃபாலோ பண்ணா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இன்னொன்னு my dear, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் டீச்சர்ஸ் அத்தனை பேரும் பெரிய தியாகம் பண்ணி தான் இங்க இருக்காங்க, அதுல நோ டவுட். சாயங்காலம் ஏதோ ஒரு கிளாஸ், என்ன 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 கிளாஸ் ஏதோ அட்டனு எதுங்க இல்லையா? என்ன கிளாஸ் அதுக்கு பேர் என்னமோ சொல்லு. என்ன கிளாஸ்? ஆஹா, எங்க காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் கேட்டு பாரு, ப்ரொஃபசர் சார் எனக்கு evening class and special class attend பண்ணியே பழக்கம், எந்த ப்ரொஃபசர் என்னோட இருக்க போறீங்க கேட்டு பாரு, கழுத்தை பிடிச்சி அடிச்சு வெளியே அனுப்பாங்க. வெளியே படி முதல்ல, வெளியே பட முதல்ல. ஏன் தெரியுமா? உனக்கு இங்க ஊட்டி ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால திமிரு ஜாஸ்தி. அங்கெல்லாம் அப்படி இல்லை, தேடி தேடி படிக்கிற இடம் காலேஜ். என்னது? ஆஹ், இங்கேயே அதை பிராக்டிஸ் பண்ண வந்தா அங்க ஜெயிப்ப. இங்க தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கணும். All my dear students, teacher சொல்லத அப்படியே கேட்டு பழகினவன் யாரும் கீழே இறங்கினதா சரித்திரமே இல்லை. Take off the life. Yes, last but not the least. Wow, எங்கிருந்தியா வந்தீங்க? What a wonderful students. ஆனா டென்த் ஸ்டாண்டர்ட் அளவில் சிஇஓ கேட்டா பளிச்சுன்னு சொல்லிடலாம் போல தோணுது. டென்த் ஸ்டாண்டர்ட் அளவில் ஒரு கோஎஜுகேஷன் ஸ்கூல்ல டிசிப்ளின் ஒண்ணு தெரியணும்னா வாங்க சார் மழையூருக்கு பாருங்க சார் எங்க பிள்ளைகளைன்னு ஒண்ணு காமிச்சிடலாம். What a wonderful hats off. Teachers எல்லாம் நினைக்கிறாங்க யாரு இவங்க இல்லையா அப்படின்னு. சும்மா hello all the boys and girls, எனக்கு தெரியும் நீ கஷ்டப்பட்டு வந்தவன், அதனால என்னைக்கும் நிறைய நல்லதை நீ பார்த்து பார்த்து பழகுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி சூப்பரா பண்ற உனக்கு என்னோட thanks எல்லாம் கிடையாது. உனக்கு நான் thanks சொல்லவும் மாட்டேன், உங்ககிட்ட இருந்து thanks வாங்கவும் மாட்டேன். ஏன் தெரியுமா? Thanks எல்லாம் யாருக்கு சொல்லணும்? நம்மளை தாண்டி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் thanks எல்லாம் சொல்லணும். என்னை விட்டு என்னைக்கு உன்னை நான் பிரிச்சு பார்த்ததே இல்லையே. My dear all the students. Hello, இன்னிலிருந்து என்னெல்லாம் இங்க டிஸ்கஸ் பண்ணமோ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி மேல வர. Yes yes.
எல்லாம் ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சா? ம் ரைட். உங்கள் லைஃப் வரையும் இருக்கணும். உங்கள் மூச்சு காற்று கிட்ட இருக்கிற வரையும் என்ன இருக்கணும்? இந்த சார்ஜர் வீக் ஆகக்கூடாது. ம் ஓகே, ஓட் அப்.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எங்களுக்கு உளவியல் ஆலோசகராக இருந்து இவ்வளவு நேரம் எங்களுக்கு அருமையான கருத்துக்களை வழங்கிய திரு நாராயணன் சார் அவர்களுக்கும், மற்றும் என்னுடன் எங்களுடன் என்றுமே விளையாடி கொண்டும் படித்து கொண்டும் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஏறக்குறைய நீங்கள் ஒரு ரெண்டரை மணி நேரமாக சாருடைய கருத்துக்களை ரொம்ப அமைதியாக கேட்டிருந்தீங்க. கிளாஸில் நாங்கள் பாடம் எடுத்தால் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா கவனிப்பீங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய மைண்ட் வந்து என்ன ஆயிடுது, டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே பக்கத்தில் பார்ப்போம், சீடுவோம், சிரிப்போம். ஆனால் இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சார் என்ன சொல்கிறாரோ அதுக்கு அப்படியே ஒபே பண்ணிருந்தீங்க.
அதுக்காகவே உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சார், எங்கள் பசங்க ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்தாங்க. முதல் முறை முதல் முறையாக போயிட்டு அரசு தேர்வு எழுத போகிறாங்க. அவங்களுடைய குழப்பங்களெல்லாம் நீக்கி ஒரு தெளிவான மனநிலைக்கு கொண்டு வந்த உங்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் முழு முதல் காரணமாக இருந்த நம்முடைய தலைமை ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியருக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
நீ கிளம்பு. ம், தஞ்சை லீடர். இந்த டென்த்தெல்லாம் முடிஞ்ச பாடு பின்னாடி இருக்கிற ஏழு பேர்ல இப்ப வந்து பேசலாம். ம் உங்களால் லக்கஸ்ட் பர்சன் நீங்கள் தான். நேற்று மார்னிங் வந்தது, ஈவினிங் வந்தது. என்னைக்கு சார் கிஃப்டாக நமக்கு கிடைச்சார். அவர் செங்காடு காலையில் அப்பாயின்மெண்ட் கிடைச்சி தெரிஞ்சுது எனக்கு. அது தெரியவே கேட்ட பாடு சரி வரேன், உங்களுக்காக வரேன், ஸ்டூடெண்ட்டுக்காக வரேன்னு சொன்னார். உண்மையிலே லக்கஸ்ட் பர்சன் அந்த எட்டு பேரும் டென்த் ஏ பி தான், அந்த ஸ்டூடெண்ட் தான். இதோ டென்த் ஏ லீடர்.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் உளவியல் ஆலோசகராக திரு நாராயணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நாங்கள் உண்மையிலே ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுனால கொஞ்சம் பதட்டம், பயம் எல்லாமே இருந்தது. சார் பேசின மோட்டிவேஷன்லாம் பார்த்து நாங்கள் கொஞ்சம் ரிலீஃப் ஆனோம். ரியல் thanks sir. எங்களுக்கு கொஞ்சம் இப்போ ரிலீஃபாக இருக்குது சார். என்ன சொல்கிறதுனே தெரியல. Thank you sir. இருக்கட்டும் சார்.